என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் அடித்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். என் குழந்தையே, நீ நம்ப மறுத்தாலும் இதுதான் உண்மை. அதனால் இந்த விஷயத்தை இன்றே என்னிடத்திலிருந்து என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொள். அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் அடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் நினைத்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நம் தாயானவள் நமக்கு காட்டுகின்ற பாதை நல்ல பாதை என்பதனை நீ புரிந்து கொண்டு அந்த வழியில் நீ வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. எந்த நேரத்திலும் உன்னை கவிழ்க்க ஒரு கூட்டமே உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுத்து விட வேண்டும் என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயத்தை கொடுத்திட்டாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் என்றும் என்றென்றும் உனக்கே கொடுக்க நினைக்கிறேன். நீ மறந்து போன பல விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று கைவிட்ட பல விஷயங்கள் என்று உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்க உன் தாயானவள் நான் முன் வந்திருக்கின்றேன். எல்லையற்ற சந்தோஷம் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக வேண்டும். இனி உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கை நிச்சயமாக மாற வேண்டும். என் குழந்தையே, நான் உனக்கு தரக்கூடிய உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக இனிமேல் முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிடு. எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுக்க வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி கொடுப்பதை எல்லாமும் உனக்கானதுதான் என்பதனை நீ எண்ணக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இனி உனக்கு என்ன கிடைத்தாலுமே அதையெல்லாம் நீ சரியாக இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எப்பொழுதும் உனக்காக இல்லாமல் இருப்பது போல உனக்கு தோன்றலாம். அவர் அவர்களின் செயல்முறைகள் எல்லாம் உன்னை காயப்படுத்தலாம். எதற்காக நம்மை இந்த அளவிற்கு இவர்கள் வேதனைப்படுத்தினார்கள் என்று கூட உனக்கு தோன்ற வைக்கலாம். ஆனால் இவர்களின் செயல்பாடுகள் எல்லாம் உனக்கு சில மனிதர்களினுடைய மனநிலையை புரிய வைக்கும்.
உண்மையாக உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நீ படுகின்ற எல்லா கஷ்டங்களும் உன்னை எந்த நிலையில் வைத்திருக்கிறது என்பதனை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். இனியும் எதற்கும் கலங்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு என் பிள்ளை நீ சரியாக முன்வந்து கொண்டிருந்தால் அது போதும். நடப்பதையெல்லாம் நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு வாழ்க்கை ஒரு அதிசயத்தை நடத்த வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்திட்டாலும் அதை நீ நிச்சயமாக இனிமேல் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கைகூடி வந்து விட்டது. வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்த காலங்கள் மறைந்து இனிமேல் உன்னிடத்தில் உதவி கேட்க வேண்டிய நேரம் நெருங்கி வந்து விட்டது. இனி உன்னிடத்தில் உனக்காக அத்தனை விஷயங்களும் தேடி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நல்ல மாற்றத்தை எப்பொழுதுமே நீ சரியாகத்தான் தெரிந்து கொள்கிறாயா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை ஒரு முறை நீ யோசித்துப் பார். நமக்கு நடப்பது எல்லாமும் நம்முடைய நன்மைக்குத்தான். நமக்கு கிடைப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தி வாழ வைக்கத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே உனக்கான பேரதிசயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக என்றும் உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு தேவையற்றது என்பதனை நான் பல முறை உன்னிடத்தில் விளக்கிச் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் அந்த வகையில் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இன்று இரவு நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். பொதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாம் நம்மால் உணர முடியாத அளவிற்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கலாம்.
கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து வாழக்கூடிய மன வலிமையை உனக்கு கொடுத்திருக்கிறதல்லவா? அது ஒன்று போதுமே. இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நீ நிறைவாக வாழ்ந்து விடுவாய். இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடுவாய் என்பதனை அது உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் முன்னால் தெளிவுபடுத்தக்கூடிய இந்த வெற்றி இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரம் உனக்கு நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நமக்காக பேரின்பத்தை நாம் அடைய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை உன்னால் சரிவர தெரிந்து கொள்ள முடியும். இத்தனையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பது எப்பொழுதும் உன்னுடைய மனநிலையில் நின்று கொண்டிருக்கட்டும். நான் இருப்பதை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்காதது என்று எதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் தெரிந்து புரிந்து நாம் சரியான திசையில்தான் பயணிக்கிறோமா என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையை நமக்காக நாம் எப்பொழுதும் வாழ்ந்திட துணிந்து நிற்க வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. யார் வந்து உன் முன்னிலையில் என்ன சொன்னாலும் அதையெல்லாம் நம்பிக்கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையுமே ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். உனக்கு வருகின்ற எல்லா துன்பங்களும் காணாமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையினால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் எதையும் பெற முடியும் என்பதனை உணர வேண்டும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக எண்ண வேண்டும். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலும் நாம் என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்பதனை புதிதாக உணரக்கூடிய தருணம் வந்துவிட்டது.
நல்ல நேரத்தை நான் தருகின்ற இந்த வேளையில் இனி உன்னை தேடி என்ன நடக்கிறது என்பதனை நீ சற்று கவனமாக கவனிக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நல்லது ஒருவருக்கு நடக்க தொடங்கிவிட்டால் சுற்றி வருகின்ற தீமைகள் இங்கு அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும். மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க இந்த வாழ்க்கை துணிந்து வரும். என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி நீ பதற்றமடைகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு சேர்க்கும். இனி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற ஒரு உச்சத்திற்கும் உன்னை கொண்டு சேர்க்கும். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் உனக்கான நன்மைகளை நீ பெற வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டால் அது போதும். அம்மா உன்னை நிச்சயமாக எந்த நிலையிலும் காப்பாற்றுவாள் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. கஷ்டங்களை தொடர்ந்து கண்ட உன் வாழ்க்கை இனிமேல் தொடர்ந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை காணத்தான் போகின்றது. நான் இருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையே, இன்று இரவுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீ காண வேண்டிய தருணம் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ விரும்பினாயோ, எந்த ஒரு விஷயம் உன்னை காயப்படுத்தக்கூடாது என்று நினைத்தாயோ, அந்த விஷயத்தினால் நீ பட்ட அவமானம் ஒன்று தீரப்போகிறது. சுற்றியிருந்து உனக்கு வேண்டும் என்றே சோதனைகளை கொடுப்பவர்களும் உன்னை விட்டு தானாகவே விலகக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதை சொன்னாலும் எதை செய்தாலும் அடுத்தவர்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் பொழுது அதை கண்டு பொறாமைப்படுகின்ற உலகம், அதை கண்டு எப்பொழுதும் வேதனைப்பட்டு நிற்கின்ற இந்த உலகத்தில் என் பிள்ளையே, இனி எந்த சூழ்நிலையும் உன்னை எதுவும் செய்யாது என்பதனை நீ புரிந்து கொள். மற்றவர்களின் வயிற்றெரிச்சல் உன்னை வாழ வைத்து விடும் என்பதனையும் நீ தெரிந்து கொள். எதையும் நினைத்துவிட்டு போகட்டும். எந்த சூழ்நிலையையும் உனக்கு உருவாக்க தயாராக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நான் உன் முன்னால் உறுதிப்படுத்துகிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நான் உனக்கு தெளிவுபடுத்துகிறேன். இன்று மிக பெரிய மாற்றத்தை நீ சந்திக்கத்தான் போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களை நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். எல்லாவற்றையும் கடந்த ஒரு நிலையும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்திய பேரதிர்ஷ்ட நிலைகளும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது.
எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ சோதனைக்கு ஆளாகாதே. தாயானவளின் அன்பும் அரவணைப்பும் நமக்கு இருக்கிறது என்கின்ற எண்ணமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். யாரும் உன்னை எந்த நிலையிலும் தள்ளிவிட்டாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விட வேண்டும். நீ அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை திறமைகளுக்கும் சொந்தக்காரர் என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்களின் எண்ணங்களைப் போல நாம் வாழ நினைப்பவர்கள் அல்ல. நம்முடைய எண்ணத்தினால் இந்த வாழ்க்கையை நமக்கானதாக மாற்றக்கூடிய அத்தனை திறமைகளும் நமக்குள் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சொந்தமாக இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக, உனக்கே உரித்தானதாக நிச்சயமாக மாறப்போகிறது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத வெற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல திருப்பத்தை தர தொடங்கிவிட்டது. எல்லா விஷயங்களையும் நீ எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து உனக்கான பல நன்மைகள் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றத் தொடங்கிவிட்டது என்பதனை நீ முடிவு செய்து விட்டால் அது போதும். என் குழந்தையே, துன்பங்கள் பல உன்னை ஆட்டி படைத்திருந்தாலும், வேதனைகள் பல உன்னை சோதித்திருந்தாலும், இதை எல்லாவற்றையும் கடந்து நீ எதை பெற நினைக்கிறாயோ அது உன்னை நிறைவாக வந்து சேரும் என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். நம்பிக்கை உன்னை என்றுமே இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுப்பதை எப்பொழுதும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்வாய் என்பதும் உன் மனதிற்குள் நிறைவாக நின்று கொண்டிருக்கட்டும். எந்த நேரத்திலும் நமக்கான சாதனைகள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி உன்னை தேடி என்ன வருகிறது என்பதனை என் குழந்தை நீ தெரிந்திடுவாய். இனி உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் நான் சொல்லாமலேயே உனக்கு தெளிவான புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.